Words can make, words can break. வார்த்தைகள் சில நேரங்களில் வெல்லும், சில நேரங்களில் கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய ஞானி சுவாமி vivekananda அவர்களினுடைய அந்த வார்த்தை அமெரிக்காவில் சிகாகோ மாநாட்டில் அவர் பேசிய 2 வார்த்தை 2 நிமிடம் அடங்காத கைத்தட்டல். ஏன், எதற்காக? அவருக்கு முன்னாடி பேசிய 20க்கும் மேற்பட்ட துறவிகள் ஆண்களை முன்வைத்தே அவர்களுடைய முன்னுரையை கொடுத்தாங்க. ஆனா நம்முடைய ஞானி பெண்களை முன்னிறுத்தும் வகையில் sisters and brothers of America அப்படின்னு அவர் சொன்ன அந்த வார்த்தை அனைவரையும் கவர்ந்தது. அனைத்து மக்களையும் சகோதரி சகோதரர்களாக அவர் பாவித்த அந்த விதம் அனைவராலும் கவரப்பட்டது. அந்த மாநாட்டில் அவர் குறுகிய அந்த நேரத்துல என்ன பேசினார், அந்த பேச்சு தான் நம்முடைய நாட்டுக்கு பெருமையை தேடி தந்தது. அவர் சொன்ன வார்த்தைகள், வெறும் காவி உடை மட்டும் அணிந்து வலம் வந்திருந்தார்னா இந்தியாவுக்கு மட்டுமே துறவியாக தெரிஞ்சிருப்பார். ஆனா அவருடைய அந்த கருத்துக்கள், சிந்தனை நம் நாட்டை மற்ற நாடுகளுக்கு அறிமுகப்படுத்தியது. அவர் சொன்னது, இயேசுநாதரை சந்திக்க நேர்ந்தால் தன்னுடைய இதயத்தில் வழியும் இரத்தத்தால் அவர் பாதங்களை கழுவுவேன் அப்படின்னு சொன்னார். எந்த துறவியால் இப்படி சொல்ல முடியும்? vivekananda துறவரம் என்பது அனைத்தையும் விட்டு விலகுவது அல்ல, அன்புள்ளம் கொண்ட அனைத்து உயிர்களையும் நல்வழிப்படுத்தும் அனைத்து மதங்களையும் மதித்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதுதான் துறவரம் என்று அவர் சொன்ன அந்த கருத்து சிகாகோ மாநாட்டில் உள்ள அனைத்து துறவிகளையும் கவர்ந்தது. அனைத்து மதங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் வீர முழக்கமிட்டார். அன்னைக்கு தான் மூட நம்பிக்கைகள் மூழ்கிய வெறும் பாம்பாட்டிகள் நிறைந்த பாமர மக்கள் கொண்ட இந்தியா அப்படிங்கிறத உடைத்தெறிந்து உலக நாடுகளுக்கே நல்வழி காட்டும் வலிமை மிக்க மனிதர்கள் கொண்ட நாடு இந்தியா என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. இதை எப்படி நாம உறுதிப்படுத்தலாம் அப்படின்னா, மகாத்மாவுடன் போராடிய ராஜாஜி அவர்கள் vivekananda சிகாகோ மாநாட்டில் அப்படி ஒரு உரையை ஆற்றவில்லை என்றால் நம் நாட்டுக்கு அரசியல் சுதந்திரமும் கிடைத்திருக்காது, ஆன்மீக சுதந்திரமும் கிடைத்திருக்க முடியாது அப்படின்னு உறுதியா சொல்றாரு. சுவாமி vivekananda அவர்கள் மனிதனுக்கு 3 விஷயங்கள் முக்கியமா தேவை அப்படின்னு சொல்றாரு.
மூன்று விஷயங்கள் மனிதனுக்கு மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்றாரு. இரக்கமுள்ள இதயம், இரக்கமுள்ள இதயம், சிந்திக்கும் மூளை, சிந்தனை ஆற்றல் மிக்க சிந்திக்கும் மூளை, வலிமையுடைய கைகள். இரக்கமுள்ள இதயம், சிந்திக்கும் மூளை, வலிமையுடைய கைகள். இந்த மூன்று விஷயங்களையும் நாம் நம் உயிர் உள்ளவரை கைவிடாமல் இருப்பதே vivekananda அவர்களுக்கு நாம் செய்யும் ஈடு. மீண்டும் அடுத்த பதிவில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களுடன் சுவாமி vivekananda அவர்களை பற்றிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி மக்களே.